Praise the Lord. இந்த சிறியரில் ஒருவரையும் அற்பமாய் எண்ணாதபடி எச்சரிக்கையாயிருங்கள், ஏனெனில் அவர்களுடைய தூதர்கள் என் பிதாவின் முகத்தை தரிசிக்கிறார்கள் அப்படின்னு ஏசப்பா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஆனால் இது தெரியாமல் அநேகர் என்ன பண்ணிடுறோம்னா, அநேகரை அற்பமாக எண்ணிடுறோம். இவனா, இவளா, இவ வாழ்க்கை இப்படி தானே, இவ வாழ்க்கை இப்படி தானே. அப்படி பண்ணால் என்ன நடக்கும் தெரியுமா? ரூத்தின் புஸ்தகம் எடுத்துக்கொள்ளலாம். நாலாவது அதிகாரத்தில் மோவாபிய பெண்ணாகிய ரூத் நகோமியோட வருகிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போது அந்த ரூத்துக்கு நகோமி ஆலோசனை கொடுத்து அனுப்புவாங்க. போவாஸ் வந்து நம்முடைய சுதந்திரவாளி, அதனால நீ அவனை திருமணம் பண்ணி கொள்ளலாம், நீ போய் இதை அவனிடத்துல கேளு அப்படின்னு அனுப்பி விடுவாங்க. அப்போ அந்த போவாஸ் என்ன தெரியுமா பண்ணுவார்? ஓய் என்கிற ஒரு நபர் இவருக்கு முந்தின சுதந்திரவாளியாய் அவருடைய குடும்பத்தில் இருந்தார். அப்போ அவர் அதை ஞாபகப்படுத்தி ரூத் கிட்ட சொல்கிறாரு, என்னை விட நெருங்கின சுதந்திரவாளி ஒருத்தன் இருக்கிறான், அவன் பேர் ஓய், அவன்கிட்ட போய் நான் கேட்குறேன், அவன் சம்மதிக்கலைன்னா உன்னை நான் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஓய்க்கு ஒரு வாய்ப்பை போவாசே ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த ஓய் என்ன தெரியுமா பண்ணாரு? நகோமி மூலமாக வருகிற நிலத்தை மட்டும் சுதந்திரிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார். அப்படி இருக்கும்போது போவாஸ், அப்படின்னா நீ இந்த ரூத்துங்கிற பிள்ளை நீ திருமணம் பண்ணணும்னு சொல்லும்போது, இல்லை இல்லை என்னுடைய சுதந்திரத்தை நான் கெடுத்து கொள்ள மாட்டேன். அதாவது ஒரு நகோமிங்கிற பெண் மூலமாய் வருகிற நிலங்கள் தேவை, உடைமைகள் தேவை. ஆனால் அந்த ரூத் என்கிற ஒரு சிறுமையான பெண், சொல்ல போனோம்னா ஒரு சிறியவள், அவளை ஏற்றுக்கொள்ள மனதில்லை. ஆனால் இந்த போவாஸ் விசாலமான இருதயம் உள்ளவரா ரூத்தினுடைய குணாதிசயத்தை பார்க்கிறார். அவருடைய அவளுடைய வாழ்க்கையின் பின்னணி அவர் பார்க்கல. இவ மோவாபிய பெண்ணாச்சே, ஏற்கனவே இன்னொருத்தனோட வாழ்ந்தவளாச்சே அப்படின்னு பார்க்கவே இல்லை. தன் தன்னுடைய இருதயத்தை விசாலப்படுத்தி, நான் தான் இந்த பொறுப்பில் இருக்கிறேன் அப்படின்றத உணர்ந்து, நான் தான் நகோமியின் வீட்டுக்கூட இதை நான் சுதந்திரமாய் மீட்டு கொள்ள முடியும் அப்படின்ற அந்த பொறுப்பை உணர்ந்து தாராளமாய் ரூத்தை ஏற்றுக்கொள்ளுகிறான். அதனுடைய பலன் தாவீதின் வம்சம் அவர் வழியாய் இந்த பூமிக்கு வருகிறது. கர்த்தருக்கே மகிமை உண்டாகட்டும்.